வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இப்போ இன்னைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒவ்வொரு ராசியினருக்கும் 50 தனித்துவ குணாதிசயங்கள் மற்றும் நல்லது கெட்டதெல்லாம் என்ன, எதில் எதை ஏற்றிக்கலாம், எதை கம்மி பண்ணிக்கலாம், எந்த குணத்தை வந்து பெருக்கிக்கணும், எந்த குணத்தை வந்து கம்மி பண்ணிக்கணும், அப்படி பண்ணால் வாழ்க்கையுடைய மிகப்பெரிய அளவில் சிறப்பான ஒரு இதை எட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான வழிகாட்டி தான் இந்த வீடியோஸ். மகரம் இந்த சேனலில் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த சேனலில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். நான் மகர ராசியினுடைய விசிறி. எனக்கு பிடித்தமான ராசி மகரம். இது எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய 3.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேலே இருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மகரத்தை பற்றி பேச எப்பவுமே எனக்கு பிடிக்கும். மகரம் மகத்தான ஒரு ராசி. மகரம் வைராகியத்தை விட்டு கொடுக்காத ஒரு குணாதிசயம் படைத்த ராசி. இந்த வீடியோவில் நம்ம சில மகரத்துடைய குணாதிசயங்கள் நல்லது என்ன, எதில் திருத்திக்கணும், இப்போ மகரத்துடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, எதிர்காலத்தில் ஜூன் 1க்கு மேல் மகரத்துக்கு என்ன நடக்க போகுது, அதை பற்றிலாம் நம்ம பார்ப்போம். இந்த 12 ராசிகளில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ராசி வந்து மகரம். அதுக்கு பல காரணங்கள்லாம் இருக்குது. உண்மையாகவே ஜீவனஸ்தானம்னு சொல்கிறோம் மகரத்தை. அதே மாதிரி கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். 10ஆம் இடம் தொழிலை குறிக்கக்கூடியதுன்னு சொல்கிறோம். இந்த மகரத்தில் சூரிய சந்திர செவ்வாய் அற்புதமான 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் பதியப்படுது. இதில் என்ன வேடிக்கைன்னா, இந்த மூணுமே ராசி அதிபதிக்கு வேண்டாத கிரகங்கள்னு பார்க்கப்படுது. சூரியனுடைய உத்திராடம், சந்திரனுடைய திருவோணம், செவ்வாயினுடைய அவிட்டம், இந்த 3 நட்சத்திரங்கள். இதில் முதல் இதில் நம்ம சொல்லக்கூடியது மகரத்தை பற்றி சிரிச்ச முகம், தெளிவான சிந்தனை, அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய மனசு, இதுதான் மகரத்தினுடைய மாபெரும் சொத்து. மகரத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிற போது புன்னகை, அதாவது சிரிச்ச முகத்தோடு இனிமையான ஒரு குணத்தோடு மற்றவங்கள்ட்ட பழகக்கூடிய தன்மை மகரத்துக்கு உண்டு. ஒரு எடுத்துக்காட்டு சிவகார்த்திகேயன் நடிகர்.
அவரை பற்றி நிறைய வேறு விதமான செய்திகள் வந்தாலும் அது போல நம்ம போக விரும்பல. குணாதிசயத்தின் அடிப்படையில் அவர் எந்த மகர ராசியாக இருந்தாலும் ஒரு சூப்பர் ஸ்டார் தலைவர், சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவணும், எளிமை கடைபிடிக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு இயல்பாகவே வரும். நல்ல உதாரணத்தையும் நம்ம எடுத்துப்போம். மகரத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன் வைராக்கியம். வைராக்கியம்னா என்னென்னா, இப்போது மகரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் உங்களை யாராவது அசிங்கமாகவோ அவமானப்படுத்தி பேசியிருந்தால் அங்கே தான் அந்த புள்ளியில் தான் உங்கள் வாழ்க்கை ஆரம்பமாயிருக்கும். அது வரைக்கும் அமைதியாக இருந்திருப்பீங்க. யாராவது நோண்டி விட்டுருப்பாங்க. ஆனால் அங்கே பிடிச்ச நீங்கள் அந்த தேருடைய வடத்தை பிடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட உச்சியை தொட்டு இன்றைக்கும் அதை மறக்க மாட்டீங்க. வைராக்கியமாக இருப்பீங்க. அதுக்கு ஏதாவது ஒரு தூண்டுதல், ஒரு சம்பவம் நடந்திருக்கும் சின்ன வயசில். மகரத்துக்கு முக்கியமான விஷயங்களில் ரெண்டாவதாக வரக்கூடியது நண்பர்கள் மத்தியில் ரொம்ப நல்ல பேர் வாங்கினது யாருன்னா மகரம் தான். ஒரு 15 பேர் நண்பர்கள் இருந்தாலும் தனியாக ஒருத்தர் மட்டும் இருப்பார், எல்லாரும் அவர்கிட்டயே போவாங்க. அது தனி முத்திரையை படிக்கக்கூடியது யார் அப்படின்னா மகரம் தான். நம்ம எல்லாம் சொல்கிறோம், இப்போ நீங்கள் படுற அவஸ்தையெல்லாம் பற்றி கூட பேச போகிறோம், தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடந்துடும் சார். அதுதான் உங்களுடைய ராசியுடைய உச்சக்கட்ட யூஎஸ்பி, தனித்தன்மை, தனித்துவம், ரகசியம். நீங்கள் நல்லதை நினைச்சால் அப்படியே நல்லது நடக்கும். பல மகர ராசி கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் தத்தளிக்கிறேன், அது காரணம் கெட்டதை நினைச்சால் கெட்டது நடக்கும். நல்லதை நீங்கள் நினச்சி பாருங்களேன், முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லதே உங்களுக்கு நடந்துடும். அது மகரத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பொதுவாகவே வந்து நல்ல உறவில் இருக்கிறதும் சரி, நல்ல பழக்கம், நல்ல ஒரு டேர்ம்ஸில் இருக்கிறதும் சரி, இல்லை சண்டை போட்டுட்டு இருக்கிறதும் சரி, இது ரெண்டுமே உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. ஒரு 5 வருஷம் நல்லா பேசுவீங்க, பழகுவீங்க, அவங்களோடய சண்டை போடுவீங்க, மறுபடியும் 2 வருஷம் கழிச்சு சேர்ந்து அவங்களோடய உலாவுவீங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையான்னு நீங்களே யோசனை பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் பின்னாடி நான் சொல்கிறேன் பதில். ரொம்ப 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 முக்கியமான விஷயம் இப்போ நம்ம பேச போகிறது. மகர ராசி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். இதில் ரொம்ப ஒரு இதுவரை யாரும் பேசாத வெளியே வராத ஒரு ரகசியம் இது என்னன்னா, சனி பகவானுடைய 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். ஆனால் இன்னொரு மிகப்பெரிய ரகசியம் மகரத்துக்கு, மகரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் வீட்டில் இருக்கிறவங்களோட அதிகமான சண்டைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். எங்கே பார்த்தாலும் வீட்டில் மட்டும் சொந்தக்காரங்க மத்தியில் பகை வளர்ந்துக்கிட்டே போகும். ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் இருக்கக்கூடியது மகரம். அதே மாதிரி படாத அவமானம், அசிங்கம் இல்லை, ஏழ்மை, வறுமை, பசி கூட எல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு எழுந்து மேலே போய் உச்ச கட்டத்தில் உட்காருவாங்க. இது மாதிரி செய்யாத மகர ராசி ஒரு 10% தான் இருப்பாங்க. 90% மகர ராசி உச்சியை தொடுவார்கள், இமயமலையை தொடுவார்கள். வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட 30-35 வயசுக்கு பிறகுதான் மகரத்திற்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும். நான் சொல்லாததில்லை, தந்தையுடைய மறைவு தாங்கிக் கொள்ள முடியாதது, வாழ்க்கையிலே ரொம்ப மோசமானது ஒரு ஆணுக்கு தன் தாயுடைய மரணமும் தந்தையுடைய மரணமும், பெண்ணுக்கும் கூட யாராக இருந்தாலும் அந்த தாயுடைய மரணமும் தந்தையுடைய மரணம், தந்தையுடைய மரணம் ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா ஒரு அப்பா பையன் பாண்டிங் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த தந்தையுடைய மரணத்திற்கு பிறகுதான் பல 80 முதல் 90% மகர ராசி என்பவர்களுக்கு வளர்ச்சி என்பது வருகிறது என்பது அன்பார்ச்சுனேட்லி அது உண்மை. எல்லாருக்கும் அல்ல, பல பேருக்கு. நம்ம ரெண்டாம் பகுதி வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணணும். இந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பூத கண்ணாடி வச்சு ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து தான் செய்ய வேண்டும். இதில் நீங்கள் தவற விட்டுட்டு பின்னாடி வந்து குத்துதே கொடையுதேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. என்னமோ ஏதோ உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாழ்வு மனப்பான்மை. நம்மளால் முடியுமா, நமக்கு தகுதி இருக்கா, நாம் இதை செய்வோமா? ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, நீங்கள் தான் செய்யணும், உங்களால் தான் முடியும். நீங்கள் நினச்சா மட்டும்தான் நடக்கும். நீங்களே அதை செய்ய முடியலன்னா 11 ராசியில் யாரும் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. அப்போ மகரத்துக்கு நிறைய பிரச்சனைகளை அள்ளித்தருவது எதுன்னா அவசரம். சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய அவசரம், சில நேரங்களில் நீங்கள் அடையக்கூடிய பதட்டம், இதுதான் மெயினாக. ஒன்று மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது உறுதியாக, முதல் பகுதி உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அது பிரச்சனை. முதல் பகுதி வாழ்க்கையில் 30 வயசு வரைக்கும் நல்லா இல்லைன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ், சாதகம். இப்போ மகர ராசியோடைய சூழ்நிலையை நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ பெரிய ஒரு பாசிட்டிவான இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் அது மிக இல்லை. 12 ராசியில் அலசி அலசி பார்த்தா கூட மகரத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனி திருக்கணிதப்படி முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து 12ஆம் அதிபதி 6ல் போயிட்டாரு. குரு பயிற்சி முடிஞ்சிருச்சு. உங்களுடைய 2ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீட்டிலேருந்து ராகு 2ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். உங்களுடைய 8ஆம் வீட்டுக்கு கேது வந்துட்டார். இந்த ஜூன் மாதம் ஆரம்பத்திலேயே வந்து சுக்கிரன் வந்து மேஷத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு. உங்கள் ராசிநாதன் உங்களுடைய 7ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று இந்த மாதம் தொடங்கினாலும் கூட இந்த ஏழரை சனி திருக்கணிதப்படி விடுபட்ட காரணத்தினால இல்லை அடுத்த மாதம், அடுத்த வருஷம் மார்ச் 21, 2026 தான் விடுபடும். இருந்தால் கூட சனி ஒரு 6 மாதம் முன்னாடியே பலனை தர ஆரம்பிச்சிருவார். அந்த விதத்தில் மகரத்துக்கு நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கலாம். எத்தனை சேனல் பார்த்தாலும் எத்தனை பேரை சந்தித்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை பாராத திருப்பு முனைகள் வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வரும். நல்ல திருப்பு முனைகள். அது தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், வீடு வாங்குவது கட்டுவது போன்ற விஷயமாக இருக்கட்டும், குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளுடைய கல்வி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் மகரத்துக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால், இப்போ முயற்சி எடுக்காமல் நடக்காது, முயற்சி எடுத்தால் திருவினை ஆகும். அதே மாதிரி மகரத்தில் இருக்கக்கூடிய பல லட்சோப லட்சக்கணக்கான பேர்கள் நான் வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, திருமணம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை நோக்கி எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பிளாட்டினம் பீரியடு. இந்த இதை தரவர விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. ஒட்டு மொத்த மகர ராசிக்கும் நம்பினால் கெடுவதில்லைன்னு சொல்கிற மாதிரி தெய்வம் சொல்லக்கூடிய வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 25-30 வருஷம் அப்புறமா கடவுள் உங்கள் பக்கம் வந்து உட்கார்ந்துருக்கார். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள அத்துணை மகர ராசி என்பவர்களுக்கும் நான் சொல்லக்கூடியது, ஈஸ்வரன் கோவிலில் போய் விளக்கேற்றுங்க. உங்களால் முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, முடியலன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவிலில் விளக்கேற்றுங்க. சனீஸ்வரனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 21 முறையாவது சொல்லுங்க. நிறைய தியானம் பண்ணுங்க. இப்போதான் உங்கள் வாழ்க்கையில் கெட்டதெல்லாம் முடிஞ்சு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லது இனிமேல் ஃபுல்லாக நடக்கும், பெரிய அளவில் நடக்கும். ஸ்திரமான நன்மை உங்களை தேடி வந்து சேரும். முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும், இது வரைக்கும் நம்ம சொன்னதெல்லாம் பொது பலன்கள். நீங்கள் உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு மட்டும்தான். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஃபீஸ் இருக்குது, அதை பே பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து சொல்லுவோம். துல்லியமாக உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய ப்ராக்ரஸ்ஸு, வேலை வாய்ப்புகள், உங்களுடைய திருமணம், உங்களுடைய குழந்தை பிறப்பு, உங்களுடைய வீடு வாங்கக்கூடியது விஷயங்கள், பணம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான தீர்வுகளையும் தர முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக நம்புகிறேன். அடுத்த காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.